Gopinath அவருக்கு நான் ஒரு சவால் விடுறேன், அவர் அதை ஏத்துப்பாரா அப்படின்னு சொல்லி ஒரு பிரபலம் சொன்னது சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. யோகி பாபு அவரெல்லாம் நடிகரா, இவருக்கெல்லாம் நடிக்கிற தகுதியே இல்ல அப்படிங்கிற மாதிரி தயாரிப்பாளர் என்ன விஷயத்த சொல்லியிருக்காரு மேடையில. பழங்குடிகளை பத்தி தவறா பேசின vijay devarakonda அவருக்கு எதிர்ப்பு வந்திருக்கு, புகாரும் கொடுத்திருக்காங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். சமீபத்துல neeya naana நிகழ்ச்சியில நகரத்து மாப்பிள்ளை பத்தி எல்லாம் பேசினாங்க. இதுல கிராமத்து பெண்கள் மற்றும் கிராமத்து தாய்மார்களுக்கும் இடையிலான விவாதம் எல்லாம் நடந்துச்சு. பேசும்போது நிறைய பேர் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருக்கிறவங்க, அப்புறம் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களை காதலிச்சு திருமணம் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பத்தி பேசியிருந்தாங்க. சொல்ல போனா ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருக்க ஆணையோ பெண்ணையோ இந்த சமூகம் ஏற்றுக்கொள்றது இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட டாபிக் கொடுத்து பேசியிருந்தாங்க. இதுல gopinath அவர் வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசியிருப்பாரு. இதை பார்த்த சங்கத்தமிழன் அவர் வந்து ஒரு கேள்வியை gopinath அவருக்கு முன் வச்சிருக்காரு. அதுல என்ன கேள்வியை முன் வச்சிருக்காருன்னா, இந்த நிகழ்ச்சியில வந்து gopinath அவர் நிறைய பேசுறாரு, இங்க பிரச்சனையே சமூகம் தான், தனி மனிதர்கள் ஒழுக்கமானவர்களா இருக்கணும். gopinath அவர்கள் நீங்க ஆசைப்பட்டு தன்னோட மகனுக்கோ மகளுக்கோ தலித் சமூகத்துல திருமணம் செஞ்சு வைப்பீங்களா? உங்கள் சேனல்ல ஒளிபரப்பாகிற நிகழ்ச்சி கூட ஓடணும் அப்படிங்கிறதுக்காக ஏட்டிக்கு போட்டியா கேள்வி கேக்குறீங்க, ஆனா நீங்க அப்படி நடந்துப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வியை கேட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாம அறிவுபூர்வமா எல்லாரும் பேசுறாங்க, ஆனா யாரும் அவங்களுடைய தனிப்பட்ட முடிவுகளை அப்படி எடுக்க மாட்டாங்க. நான் வந்து gopinath அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்கிறேன், அதுக்கு அவர் பதில் கொடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருக்க விஷயம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, யோகி பாபு அவரெல்லாம் நடிக்கவே தகுதியற்றவர் அப்படின்னு தயாரிப்பாளர் மேடையில ரொம்ப கோபமா பேசியிருக்காரு. சமீபத்துல பாத்தீங்கன்னா கஜானாங்கிற ஒரு படம் வந்து எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதையை எழுதினவங்க பிரபாதி சாம்ஸ் அவர் தான் அவர் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல உரையாற்றிய தயாரிப்பாளர் ராஜா அவரு, படத்தோட வெளியீடு அப்படிங்கிறது நடிகருக்கு குழந்தை பிறக்கிற மாதிரி, அந்த குழந்தைய வளர்க்க வேண்டிய பொறுப்பு அந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. யோகி பாபு அவரு இந்த இசை வெளியீட்டு விழாவுக்கு வரல, ஏழு லட்சம் கொடுத்திருந்தா கண்டிப்பா வந்திருப்பாரு. இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம்னு பாத்தீங்களா? ஒரு படத்தோட வெளியீட்டுக்கு வரலன்னா நீ நடிகனா இருக்கவே தகுதியற்றவன், இத வன்மையா கண்டிக்கிறேன், இதுக்கு காலம் கூடிய விரைவில் பதில் சொல்லும் அப்படின்னு அவரு பேசியிருக்காரு. அடுத்து பழங்குடிகளை அவமதிக்கிற கருத்தை vijay devarakonda அவர் பதிவிட்டாருன்னு எல்லாருமே கோவப்பட்டிருக்காங்க. ஒரு வீடியோ வைரல் ஆச்சு. நடிகர் vijay devarakonda அவர் மேல வழக்கறிஞர் ஒருவர் புகார் கொடுத்திருக்காரு. சட்டப்பூர்வ கருத்துக்காக நாங்க அதை பரிந்துரைச்சிருக்கோம், மேலும் பெறப்பட்ட ஆலோசனையின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களாம். சீக்கிரமா இதுக்கான நடவடிக்கை எடுக்க இருக்காங்க, இதுக்கான விளக்கத்தை அவர் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்திருக்கு, இதுக்கு அவர் என்ன பதில் கொடுக்க போறாரு அப்படிங்கறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவல்கள் எல்லாம் நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம cine samugam சேனல் கூட இணைஞ்சிருங்க.